வணக்கம் அன்பான தமிழ் ஆன்மீகம் குடும்பத்தினரே, தனுசு ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களோட ஜீவனத்திலும் ஆன்மீக வளர்ச்சியிலையும் குருவோட ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு வருஷமா அமையும். உங்களோட வாழ்க்கையில எல்லா துறைகளுக்குமான முழுமையான ஜோதிட வழிகாட்டிய இங்க நாங்க தர்றோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற முக்கியமான கிரக தாக்கங்களை பார்ப்போமா? முதல்ல குரு, அவர் தான் உங்களோட ராசி அதிபதி. வருஷத்தோட முழு பாதியில முழு ஆதரவு கொடுப்பாரு. அடுத்தது சனி, இவரு நான்காம் வீட்டுல இருக்காரு. அதனால குடும்பம், சொத்து விவரங்கள்ல கவனமா இருக்கணும். அடுத்து செவ்வாய், காதல் உறவுகள்ல கலவையான தாக்கம் இருக்கும். உங்களோட ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களோட ஆரோக்கியம் கொஞ்சம் சவாலானதா இருக்கும். சனியோட தாக்கம் காரணத்தினால முழு கவனமும் அவசியம். சனியின் தாக்கம் காரணமா மன அழுத்தமும் மனசோர்வும் ஏற்படலாம். யோகா, பிராணாயாமம், தியானம் இதெல்லாத்தையும் உங்க வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுனால மன அமைதியை பராமரிக்க முடியும். ஜூன் ரெண்டுல இருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னு வரைக்கும் குருவோட தாக்கம் பலவீனமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகமா கவனம் செலுத்துங்க. சரியான உணவு முறையும் வழக்கமான உடற்பயிற்சியும் முக்கியம். உங்களோட ஆரோக்கியம்தான் உங்களோட முதல் முக்கியத்துவம். உடல் நலத்தை எளிதா எடுத்துக்காம தினமும் சின்ன சின்ன பயிற்சிகள் பண்ணுங்க. இது உங்களை உற்சாகமா வச்சிருக்கும். கல்வியை பத்தி பார்த்தோம்னா இது சாதனைகளின் ஆண்டு. இந்த வருஷம் உங்களோட கல்வி வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கும். குருவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. ஜூன் ரெண்டு வரைக்கும் குருவோட முழு ஆதரவும் இருக்குது. இந்த காலகட்டத்துல ஆராய்ச்சிகள்லையும் உயர்கல்விகள்லையும் சிறந்த வெற்றி பெறலாம். உங்களோட சிந்தனை திறனும் கற்பனை சக்தியும் வலுப்படும். சனியின் தாக்கம் காரணமா சில நேரங்கள்ல மனம் படிப்பதுல இருந்து திசை திரும்பலாம். விடாமுயற்சியே வெற்றிக்கான விசை. இலக்கை நோக்கி தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்களோட கடின உழைப்பு நிச்சயமா பலன் தரும். ஆசிரியர்களோட வழிகாட்டுதலை பின்பற்றுங்க. அடுத்து வணிகம் தொழிலை பத்தி பார்ப்போம். வணிகம் தொழில்ல பொறுமையோடு முன்னேறுங்க. இந்த வருஷம் உங்களோட தொழில் வாழ்க்கை சராசரியை விட சிறப்பா இருக்கும். ஆனா ஞானமான முடிவுகள் முக்கியம். ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி குருவோட ஆதரவு இருக்குது. இந்த காலகட்டத்துல முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது நல்லது. ஜூன் ரெண்டுல இருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னு வரைக்கும் புதிய முதலீடுகளும் ரியல் எஸ்டேட் வாங்குறதையும் தவிர்க்கணும். பிப்ரவரி மூணுல இருந்து ஏப்ரல் பதினொன்னுக்குள்ள புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொறுமையாகவும் விவேகமாகவும் இருங்க. சக ஊழியர்களோட நல்லுறவை பேணுங்க.
உங்களோட திறமையை நிரூபிக்க இந்த வருஷம் நல்ல வாய்ப்பு. அடுத்து நிதி நிலையை பத்தி பார்ப்போம். நிதி நிலைக்கு இது ஒரு நல்ல ஆண்டு. சேமிப்பு வளரும். தனுசு ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ரீதியா நல்ல ஆண்டாக இருக்கும். குருவோட ஆசீர்வாதம் காரணமா நல்ல வருமானம் கிடைக்கும். ஜூன் ரெண்டுல இருந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்னு வரைக்கும் லாபம் அதிகரிக்கும். மே பதினாலுல இருந்து ஜூன் எட்டு வரைக்கும், அதே மாதிரி அக்டோபர் ஒன்னுல இருந்து செப்டம்பர் ரெண்டு வரைக்கும் இருக்கிற காலங்கள்ல செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புல கவனம் செலுத்துங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்துடுங்க. பாதுகாப்பான முதலீடுகளை நோக்கி செல்லுங்க. ஆண்டின் பெரும்பகுதி நிதிநிலை சிறப்பாயிருக்கும். அடுத்தது காதல் வாழ்க்கைய பார்ப்போம். இந்த வருஷம் உங்களோட காதல் வாழ்க்கை சராசரியா இருக்கும். அக்டோபர் ரெண்டுல இருந்து நவம்பர் பன்னிரெண்டு காலத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது நல்லது. இப்ப திருமண வாழ்க்கை பத்தி பார்ப்போம். திருமணம் செஞ்சு கொள்ளாதவங்களுக்கு ஜூன் ரெண்டுக்கு முன்னாடி உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்துல நிச்சயதார்த்தம் நடக்க வாய்ப்பு இருக்கு. திருமணமானவங்களுக்கு அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் குருவோட ஆசீர்வாதம் காரணமா உறவு மேலும் இனிமையாகும். உறவுகள்ல நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாதிடாம பேசி தீர்த்து கொள்ளுங்க. அடுத்து குடும்பம், சொத்து. குடும்ப வாழ்க்கை கலவையான முடிவுகளை தரும். சனியோட தாக்கம் காரணமா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சொத்து விஷயங்கள்ல நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனா முழு விசாரணை செஞ்சதுக்கு அப்புறம் முதலீடு செய்யுங்க. வாகனம் வாங்குறதுக்கு இந்த வருஷம் நல்ல வருஷமா இருக்கு. பழைய வாகனங்களை வாங்குறதுக்கு திட்டமிட்டு இருந்தா வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்துல அமைதியை நிலைநாட்ட உங்களோட பேச்ச இனிமையா வச்சிருக்கிறது முக்கியம். சொத்து வாங்குறதுக்கு முன்னாடி ஆவணங்களை முழுமையா சரி பார்த்துடுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கான பரிகாரங்கள் என்னென்னு பார்ப்போமா? முதல்ல சனிக்கிழமைகள்ல காகங்களுக்கு இல்லைன்னா எருமைகளுக்கு அரிசி ஊட்டுங்க. அடுத்து பெரியவங்களுக்கு, குறிப்பா மாமனாருக்கு சேவை செய்யுங்க. அடுத்து ஓடும் நதி நீர்ல பார்லிய பாய்ச்சுங்க. அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளை பத்தி பார்ப்போமா? தனுசு ராசிய ஆளும் கிரகம் எது? குரு தான் தனுசு ராசியோட அதிபதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனுசு ராசிக்காரர்களோட காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சராசரியா இருக்கும். காதல் திருமணம் செய்து கொள்ள விரும்புறவங்களோட கனவு நினைவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனுசு ராசிக்காரர்களோட நிதி வாழ்க்கை எப்படி இருக்கும்? சாதகமா இருக்கும். நல்ல வருமானத்துக்கும் சேமிக்கும் வாய்ப்பும் இருக்குது.